வணக்கம் வணக்கம். இப்போது அளவைகள் நம்ம பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? கனமானது, லேசானது, அப்புறம் நீளம், குட்டை, உயரம், குட்டை, அதிகம், குறைவு, இதெல்லாம் பார்த்தோம்ல. இப்போது இதில் கிராம், கிலோகிராம். இப்போது நம்ம கடைக்கு போனால் ஒரு பொருள் அம்மா வாங்கின்னு வர சொன்னால் நம்ம வாங்கணும்ல. இப்போ இது போல் எடை, இது போல் எடை மிஷினில் வச்சு தருவாங்க. இப்போது இது பேர் என்ன? இல்லை, இது சரி, முதல்ல இது இதை பார்க்கலாம். இது என்ன? இது உப்பு. உப்பு இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ உப்பு உப்பு எவ்வளோ இருக்கு? ஆயிரம் ஆயிரம் போட்டிருக்கு இல்லையா? ரெண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இது வந்து ஆயிரம் ஆயிரம் இருக்குல்ல உப்பு, ஒரு கிலோன்னு பேர். இது ஒரு கிலோகிராம் உப்பு வேணும்னு கேட்டோம்னா இது தருவாங்க. சரியா? இது இதுலேயே எழுதி இருக்கும் பாரு, ஒரு கிலோன்னு. இது அப்படியே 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 இது ஒரு கிலோ. இப்போ உப்பு வந்து ஒரு கிலோ. சரியா? இப்போ இது என்னது? இது வெந்தயம். வெந்தயம் இப்போ வெந்தயம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? வெந்தயம் எவ்வளோ இருக்கு? நூறு கிராம். இது ஒரு கிலோ சொல்கிறோம், இது நூறு கிராம். இது நூறு கிராம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது இது என்ன? இது இந்த சீரகம். சீரகம் இது நூற்று இரண்டு கிராம். சரியா? நூற்று இரண்டு கிராம் அப்படின்னு வருது. இது என்ன? இது மிளகு.
மிளகு, இது மிளகு எவ்வளோ? தொண்ணூற்றி எட்டு கிராம் அப்படின்னு நம்ம எழு எழுதணும், சரியா? தொண்ணூற்றி எட்டு கிராம். நூறு கிராம். சீரகம் நூற்று இரண்டு கிராம். அப்புறம் மிளகு மிளகு தொண்ணூற்று ஆறு கிராம்.